வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இது வந்து எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கு சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. அது போக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான பலகாரம் கூடங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ பாசிப்பருப்பு லேசாக செவந்து வந்துருச்சுங்க. வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, இதையும் லேசாக பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எள்ளு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணுங்க, இல்லாட்டி கசப்பு தன்மை எடுக்கும். இப்போ வேற ஒரு கிண்ணத்துக்கு இந்த வறுத்த எள்ளை மாற்றி வச்சுக்கலாங்க. எந்த கப்பில் பச்சரிசி மாவு எடுத்துமோங்க அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் அரிசி மாவுக்குங்க 1.5 கப் அளவுக்கு தண்ணி இந்த வெல்லத்திலே சேர்த்து தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதுங்க, பாகுப்பதமெல்லாம் தேவையில்லை. 4 ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதையும் வெல்லம் கரைஞ்சி வரதுலையே போட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. 2 சில் தேங்காய் பல்லு பல்லாக சின்னது சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நெய்யில் வதக்கி விட்டுக்கலாம். லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டா போதுங்க. இப்போ தேங்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட வெல்லம் கரைச்சி வச்சதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது கூட வறுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துக்கலாம். இது கூடவே வறுத்து வச்ச எள்ளை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பச்சரிசி மாவை இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. 1 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாவு சேர்த்தது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நல்லா சுருண்டு வந்துருச்சு. இது ஒரு தட்டுக்கு மாற்றி கொஞ்சம் சூடாற வச்சுக்கலாம். நல்லா பரட்டி விட்டு சூடாற வச்சுக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் சூடாறின பிறகு நம்ம சரியான விதத்துக்கு பிடிச்சு வைக்க சரியாக இருக்கும். இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாங்க. இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு கொஞ்சம் கைப்பிடி kozhukattai மாதிரி பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேங்க. இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாங்க, வேகட்டும்.
இப்போ 10 நிமிஷம் பக்கம் வேக வச்சுட்டோங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. கொஞ்சம் சூடாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் இனிப்பு kaipidi kozhukattai செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.